வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் muthu கதாபாத்திரத்தில் நடிக்கிற vetri vasanth அவர்கள் இப்போது ரொம்ப ஹாப்பியான நியூஸை சொல்லியிருக்காரு. அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பொன்னி சீரியலில் நடிக்கிற வைஷ்ணவி அவங்கள காதலிக்கிறதா vetri vasanth அவர்கள் சொல்லியிருந்தார். போன மாதம் இவங்க இருவருக்குமே திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. ரொம்பவும் கோலாகலமாக பல செலிபிரிட்டிகளுமே நேரில் கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் vetri vasanth Vaishnavi அவங்களோட திருமண தேதியை இப்போது அறிவிச்சிருக்காங்க. இந்த திருமணம் சென்னையில் தான் நடைபெறவிருக்கு. வர்ற நவம்பர் 28ஆம் தேதி வியாழக்கிழமை vetri vasanth Vaishnavi இருவருக்குமே திருமணம் நடக்கவிருக்கின்ற தகவல் இப்போது அஃபீஷியலாக வெளியாயிருக்கு. இந்த திருமணத்திற்கு விஜய் டிவியில் இருக்க பல செலிபிரிட்டிகளுமே நேரில் வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்க போகிறாங்க. நவம்பர் 28ஆம் தேதிக்கான திருமணத்திற்கான ஏற்பாடுகளை இப்போவே vetri vasanth Vaishnavi இருவருமே தயாராகிட்டு வராங்க. இவங்க இருவருக்குமே எங்களோட மிகப்பெரிய வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை vetri vasanth வைஷ்ணவிக்கு சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சிலது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.